Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 15-9-2024 ஆவணி மாதம் 30ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஓய்வு நாளான இன்று மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயமாக ஓய்வு நாளில் கூட அலைச்சல்கள் காணப்படும். உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள், தெய்வீக பயணங்களுக்கு உத்தரவாதம் ஏற்படும். மனதில் ஒரு தெளிவும் சந்தோஷமும் ஏற்படும். சிலருக்கு குலதெய்வத்தை சந்திக்கக்கூடிய பிராப்தம், மனதில் நீண்ட நாட்களாக இருந்த பாதிப்பை நிவர்த்தி பண்ணுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். உறவினர்கள் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பெல்லாம் ஏற கட்டிவிட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவர்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளிகளை குறைத்து கொள்வதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவதும், மனமிட்டு பேசுவதும், குடும்பத்திற்கு தேவையான விஷயத்தை செய்து கொடுப்பதுமே இன்றைக்கு உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தி தரும். மற்ற விஷயங்களெல்லாம் யோசிப்பது தேவையற்றது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். கண்டிப்பாக சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயம் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்பட்டாலும் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மட்டும் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். உறவுகளில் சிறிய உபத்திரம் பெரிய அளவு சங்கடத்தையும் பெரிய அளவு மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தலாம். வாகனங்களிலும் உயரமான இடங்களிலும் வழுக்கலான இடங்களிலும் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது மிக மிக முக்கியம். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவதும் அவர்களுக்கு தேவையான விஷயத்தை தொலைதூரத்தில் இருந்தாலும் செய்து கொடுப்பதற்கும் முயற்சி எடுப்பதும் நன்மை ஏற்படுத்தி தரும். வெளிவட்டாரத்தை பற்றி கவலைப்படாமல் பிறகு பார்த்து கொள்வது இந்த காலகட்டத்தில் இன்றைக்கு நன்மை என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நாளைக்கு என்ன ஆகும், அடுத்த மாதம் என்ன ஆகும் என்ற யோசனையெல்லாம் ஏற கட்டி விடுங்கள். எது வந்தாலும் இதுவும் கடந்து போகும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். புதிய முயற்சிகள் வெற்றிகள் ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தேகாரோக்கியத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபத்தை தவிர்த்து கொள்ளக்கூடிய கன்னியா ராசிக்காரர்கள் அனுகூலத்தை தரும். அதே சமயம் பிள்ளைகளுக்கு தேவையானவற்றுக்கு உறுதி செய்வது உங்களுடைய கடமை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகளுடன் மனம் விட்டு பேசுவதும், தொழில் சார்ந்த விஷயத்தை தள்ளி கொண்டு போடாமல் இருப்பதும், துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவதும், பெரிய அளவுக்கு கேப் இல்லாமல் பாதுகாப்பாக வைத்துக்கொள்வதும் முக்கியமான அமைப்பு. குடும்பத்தில் அதீத கவனமும் தேவையான விஷயத்திற்கு முடிந்த அளவுக்கு எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரக்கூடிய பிராப்தம் கிடைத்தாலும் போயிட்டு வருவது நன்மை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். லாபமும் சந்தோஷமும் அனுகூலமும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் நிச்சயமாக ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். திடீர் அதிர்ஷ்டம், உறவு முறை, நட்பு முறை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். மனதில் இருந்த பாரங்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். வார்த்தைகளில் அதீத கவனமாக இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படும். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் படிப்படியாக குறையும். எல்லா விதத்திலும் நிம்மதியும் சந்தோஷம் ஏற்படும். நல்ல நண்பர்கள் வருவதெல்லாம் குடும்பத்தில் ஏற்றத்தை தரும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய அற்புதமான ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். வண்டி வாகனத்தில் சிறிது கவனம், தேவையற்ற பயணங்களை தவிர்த்து கொள்வதும், குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் பெற்றோர் பெரியோர் சொல்வதை தயவுசெய்து கேட்பதும் நன்மை ஏற்படுத்தி தரும். கூடா நட்பு கேடு விளையும். உறவுகள் விஷயத்தில் வாக்குவாதங்கள் கூடவே கூடாது. மனமிட்டு பேசுவது நன்மை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் கவனம். கிரெடிட் கார்டுகளை அனாவசியமாக பயன்படுத்தி பிறகு ஐயோ இது எதற்கு என்று வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை வேண்டாம். தேவையற்ற விஷயத்தில் சிறிது கவனமாக இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். மேலதிகாரிகள் விஷயத்திலும் துணை அல்லது துணைவியார் விஷயத்திலும் கவனத்துடன் கையாள்வதும் அவர்களுடன் தர்க்கம் செய்யாமல் இருப்பதும் நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வு இல்லாமல் பயணங்கள், மேலதிகாரிகள் சந்திப்பது, பெரிய மனிதர்களை சந்திப்பது, பண வரவுக்கு உண்டான முயற்சிகள் எடுப்பது, தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறுவதெல்லாம் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய நல்ல காலகட்டத்திற்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது நன்மை. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.